எங்க இந்த வந்துட்டேங்க, முட்டை பொரிச்சிட்டு வரலான்ட்டு அண்ணனுக்கு இந்த வந்துட்டேங்க.
ஆமாம், நீ முட்டையை பொரிச்சு என்னைக்கு கொண்டு வர்றது? அவருக்கு பஸ்ஸுக்கு போகணுன்ட்டு இருக்காரு. அவர் இருந்தா கிளம்பிட்டே கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு செல்வி. ஒன்றும் வேணாம், நீ வா.
பா என்னதாப்பா நினச்சிட்டு இருக்கியா? எங்கேயும் போவேணான்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்புறம் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னா என்ன பார்த்தோம் அது? அதெல்லாம் ஒன்றும் எங்கேயும் போனா நீ பேசாமல் வீட்டில் இருங்க. சும்மா வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போகலாம். மா கூப்பிடுமா அவரை, போகலாம். ஏன்ப்பா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ அங்கே போய் நின்றுட்டு அங்கே ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டு நாங்கள் வந்து வாங்கப்பா வாங்கப்பா நாங்கள் கூப்பிட வரணும். உங்கள் சொந்தக்காரவிய பூரா உங்கள் தங்கச்சி முதற்கொண்டு எங்கள் அண்ணன் அங்கே பாடா படுத்துவியா போல, பாவம் இந்த மனுஷன் இப்படி அலையிறாரே அப்படின்னு சொல்லி அது ஏதாவது சொல்லணும். இதெல்லாம் எங்களுக்கு தேவையா சொல்லுங்கப்பா, இதெல்லாம் எங்களுக்கு தேவையான்னு கேட்டேன். பாரியாருன்னு நான் யாருக்கும் கஷ்டம் கொடுக்கறதுக்கு விரும்பல, சரியா? எனக்கு யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலப்பா. நான் உண்டு என் பொழப்புன்னு நான் தனியாக ஒதுங்கிக்கிறேன். நீ ஆச்சு உங்கள் அம்மா வச்சு உன் ஃபேமிலி ஆச்சு, உன் குடும்பத்தை நீ பார்த்துட்டு உங்கள் அம்மா பார்த்துட்டு நீ பாட்டுக்கு இரு. என்னை நீங்கள் யாரும் பார்க்க வேணாம், என்னை நீங்கள் யாரும் தேடவும் வேணாம், சரிங்களா? பா நீங்கள் புரிஞ்சுதான் பேசுறீங்களா புரியாமல் பேசுறீங்களாப்பா? கிளம்புங்கன்னு சொன்னால் நீங்கள் வேற சும்மா. பா நம்ம வீட்டில் இருக்க மாதிரி வராதுப்பா. அங்கே இங்கன்னு போய் அலையிறதுக்கு அதெல்லாம் சரி வராதுப்பா. நாலு பேர் நாலு விதமாக பேசுறது கண்டிப்பாக உறுதியாகும், சரிங்களா? நம்ம பிள்ளைங்களோட நம்மளோட பா பிள்ளைங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் வரதாப்பா செய்யும், புரியாம தாப்பா இருக்கும். ஃபேமிலினா நானே அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேப்பா, தேவையில்லாமா அப்பா திட்டிட்டோம் சண்டை போட்டுட்டோம் வீட்டை விட்டு வந்துட்டோம் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்துட்டோம் நான் ஃபீல் பண்ணேன் தான்ப்பா. புரிஞ்சுக்கோங்கப்பா, வாங்கப்பா, இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கலாம். இல்ல அருணு, நீ சொல்றதெல்லாம் சரிதான். என் குணத்துக்கும் உங்க குணத்துக்கும் சரியே வராதுப்பா. நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க. என் குணத்துக்கும் உங்க குணத்துக்கும் சுத்தப்பட்டு வரவே வராது தம்பி. என்னமோ நான் இரு தனியாவே இருந்துட்டு போறேன். அங்க நான் வந்தேன்னா கண்டிப்பா என்னோட வாய் சும்மாவே இருக்காதுப்பா. ஏதாவது சொல்லதான் தோணும், ஏதாவது பேசதான் தோணும். அதனால ஏதாவது தோண தோண நான் பேசிட்டு தான் இருப்பேன், சொல்லிட்டு தான் இருப்பேன். அதனால நீங்களாச்சு உங்க குடும்பமாச்சு, நீங்க உண்டு உங்க குடும்பம் உண்டுன்னு இருங்கப்பா. அப்பா நீங்க சொல்றது நியாயமாப்பா? என்னப்பா பேசுறீங்க நீங்க? வர முடியாதா உங்களால? இப்போ வர முடியாது முடிவே பண்ணிட்டீங்களா? ஆமா தம்பி, வர முடியாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. என்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டீங்கன்னா என் தங்கச்சி வீட்டுக்கு நான் போய்.
ஏய் விட்றா, போடுண்டா மனுஷன் விட்றா. எங்கேயோ இருந்தாலும் ரைட்ரா, எங்கிட்ட இருக்காருன்னு ஒரு நம்பிக்கையோட நம்ம வாட்டுக்கு நம்ம பொழப்பா பாப்பாமியா. நீ வீடு, அவரு நம்ம கூட இருக்க கூடாது, இருக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. நம்ம கூட இருக்கிறது அவருக்கு பிடிக்கல. அப்படிங்கும்போது ஒருத்தவங்களை போட்டு துன்புறுத்தக்கூடாது. வாங்க எங்களோட இருங்க, வாங்க எங்களோட இருங்கன்னு ஏன் நம்ம அவங்கள போட்டு துன்புறுத்திக்கிட்டு அவங்களாச்சு என்னமோ பண்ணிக்கிட்டு போட்டு விட்றா தம்பி. நமக்கு அவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு இனிமேல் ஆயிட்டு போகுது. அவங்க தங்கச்சி வீட்டில் தான் இருக்கணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க, அது போலவே அவங்க இருந்துட்டு போட்டுமே. ஐயோ குழந்தை அழுகிற மாதிரி இருக்கு. மணி பிள்ளை அழுகுறாண்டி. வாரம்மா. அண்ணே அம்மா கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு வாயா.
ஏ போடி, அதானடி நீ ஆசைப்பட்ட, அதானே நீ ஆசைப்பட்ட. போ போ போ, நான் அங்கெல்லாம் வரமாட்டேன், நீ கவலையே படாத. நான் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். நீங்காச்சும் உன் குடும்பமாச்சு உன் பிள்ளை குட்டியாச்சு. ஆ விருப்பப்பட்டபடி நீ இருந்துக்க, விருப்பப்பட்டபடி உன்னை யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க. நொய் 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 நொயின்னு நான் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லுவியே, இனிமே உன்னை நொய் நொய் நொயின்னு நான் கூப்பிடவும் மாட்டேன், சரியா?
இங்கே இருங்க.
ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு படுற கஷ்டம் உங்களுக்கு புரியலல்ல. அதுக்கு மேலே உங்ககிட்ட என்னங்க நான் பேச, என்னங்க நாங்கள் உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போறீங்களாக்கும். இத்தனை வருஷம் இல்லாத பாசம், இத்தனை வருஷம் இல்லாத உறவு இன்னைக்கு தேடுதா இல்லை இன்னைக்கு தேடுதான்னு கேட்டேன். அவ என்னமோ முணுக்கிக்கிட்டு தெரிஞ்சா அவ மகளை என் பிள்ளைகளுக்கு கட்டலைன்னு. ஏங்க அதெல்லாம் மறந்துட்டீங்களாங்க? மறந்துட்டீங்களான்னு கேட்டேன். முதல்ல யாருங்க பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொன்னது? அவங்க பெரிய பணக்காரவங்க, என் பிள்ளை என்னமோ ஒன்றுமே இல்லாத பிள்ளைய அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசினாலங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்களாங்க? ஏன் நீங்கள் வேணா உங்கள் தங்கச்சின்னு மறக்காமல் இருக்கலாம், ஆனால் நான் அப்படி கிடையாது. எல்லாம் நான் மறந்து மறக்க மாட்டேன், சரிங்களா? நான் மட்டும் மறக்கவே மாட்டேன். நீங்கள் வேணால் மறந்துருக்கலாம், ஏன்னா அது உங்கள் தங்கச்சி இல்லை. நான் எப்படி மறப்பேன்? என் பிள்ளைகள்கிட்ட பேசினதும் என்னைகிட்ட பேசினதும் காசு பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஆட்டை போட்டதும்.
ஏக்கா, அவர் கோவமா இருக்கையில நம்ம அவரை எப்படி சமாதானப்படுத்தலாம்னு பார்க்கணும் அக்கா. நீங்க என்னடான்னா டப டப டபன்னு அருணும் இப்படி பேசுறாப்புல, நீங்களும் பேசுனா அருணு கூட கொஞ்சம் சமாதானத்துக்கு பேசுறாப்புல, நீங்க ஏன்க்கா இந்த மாதிரி பண்றீங்க? ஏக்கா இங்க வாருங்க மாமா, இங்க வாருங்க சம்மந்தி.
ஆ சொல்லுங்க சம்மந்தி.
நமக்கு வயசாகி போச்சு. இந்த வயசான காலத்தில் நம்ம வீட்டில் நம்ம வாட்டுக்கு அவங்க என்னத்தை போட்டாலும் வச்சாலும் பேசுனாலும் திட்டுனாலும் வாங்கிக்கிட்டு போட்டதை தின்னுக்கிட்டு நம்ம கெத்தாக ஓட்டணும். இந்த வயசான காலத்தில் போய் ஊரை விட்டு போகிறேன், வீட்டை விட்டு போகிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு போகிறதெல்லாம் ரொம்ப தப்பு சம்மந்தி, ரொம்ப தப்பு. கொஞ்சம் யோசித்து எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அதுக்கு மேலே உங்கள் அபிப்பிராயம் என்னமோ பண்ணுங்க. ஆமாம், எனக்கு தெரிஞ்சது அதுதான் அதுதான். பொண்டாட்டி பிள்ளைகளோட இருக்கிற சந்தோஷம் எங்கே போனாலும் அமையாது. பொண்டாட்டி பிள்ளை இருக்கிறவன் தான் நல்ல வாழ்க்கை வாழுவான். அதை விட்டுப்புட்டு பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுப்புட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் ஒரு பத்து நாள் பாப்பாக, பதினஞ்சாவது நாள் என்ன இங்கே வந்து கிடக்குற அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு சங்கடமாக போயிடும். அப்புறம் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு மயங்கிட்டையும் பொண்டாட்டிக்கிட்டையும் வந்து நிப்பிய சம்மந்தி? சொல்லுங்க, நான் கேட்குறது நியாயமா இல்லையா?
எப்பா நீங்கள் என்னதான் கேட்டாலும் வச்சாலும் அவருக்கு இப்போ அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போகணும்ப்பா. இங்க பாருடா நம்ம தாத்தா, நம்ம தாத்தாவை கண்டுபிடிச்சாச்சுடா தங்கம். இங்க பாரு, தாத்தா வந்திருக்காரு பாரு. அருணே மாமா கிட்ட தம்பியை காமிங்க, அப்பவாது மாமாக்கு மனசு இறங்குதான்னு பாப்போம்.
நீ கொண்டா, இவனை பார்த்தாவது அவருக்கு மனசு இறங்குதான்னு பாப்போம்.
இந்த மாமாட்ட கொடு. என்னடா என் தங்கம்
அம்மா பிள்ளையம்மா அப்பாட்ட குடு.
இங்கொண்டா என் தங்கம். சத்தத்தை கேட்டியலாங்க, யார் சிரிக்கிறான்னு? என்னடி அழகி? ஆ அப்பத்தா பார்க்கலையே, என்னடா அப்பத்தா காரி இங்கே வந்து நிற்கிறாளேன்னு பார்க்குறியா? உங்கள் தாத்தா தான் நம்மளை அலங்க மலங்க அடிக்கிறாரு. என்னத்த செய்யறது போ, நம்மளை தான் தன்னால் நோக அடிக்கிறாரு. நம்ம நோக அடிக்கிறது அவருக்கு எங்கே புரியுது, நம்ம கஷ்டப்படுறது அவருக்கு எங்கே புரியுதுடி சாமி. என்னடி சிச்சி சிச்சி சிச்சி, இங்கே பாரு தாத்தா பாரு. ஏங்க இந்தாங்க பிள்ளைய பிடிங்க. ஏங்க உங்களை தாங்க.
பிள்ளைய பிடிங்க. அட திரும்பி தான் பாருங்களேன்.
என்ன நோய் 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 நோயிட்டு?
நான் நோய் நோய்ங்கிறது இருக்கட்டும், உங்க பேரன் சிரிக்கிறான் பாருங்க. இந்தாங்க கையில முதல்ல வாங்குங்க. பிள்ளைய கொடுக்கறத வேண்டான்னு சொல்லக்கூடாது.
பேசாம அந்த பக்கம் போறியா? மா பிள்ளைய வாங்கி நீ வச்சுக்கோமா. நோய் நோயிட்டு நான் அப்புறமா பாத்துக்கிறேன், உன் வேலையை பார்த்துட்டு போ.
அட கொடுக்குறேன் என்னமோ வேண்டாம் வேண்டான்றியா? அப்படியெல்லாம் சொல்லலாமா? இது யாருன்னு பாருங்க முதல்ல.
ஏன் யாருன்னு எனக்கு தெரியாத?
யாருன்னு தெரியும், தூக்கி பாருங்க.
இப்ப என்ன கொண்டா
சளி சலிச்சுக்கிறாரா உங்க தாத்தா? என்னடா இது? இந்தா போ.
தங்கப்பிள்ள, என்னடா அப்படி பாக்குற? என்னடா தாத்தங்கார வந்துட்டானே அப்படியே போயிடுவானே நினைச்சியா? தாத்தங்கார உங்களெல்லாம் விட்டுட்டு எங்கடா போக போறேன்? நான் போலான்னு தான் நினைச்சேன். உன் ஞாபகம்லாம் என்னால் தாங்க முடியலடா. பிள்ளையெல்லாம் அப்படி விட்டுட்டு போறோமே, வளர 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 நம்ம பார்க்க கூடாதா? ஏன் இப்படி நம்ம சாகணும்னு நினைக்கிறோம், ஏன் இப்படி போகணும்னு நினைக்கிறோன்னு ரொம்ப நினைச்சு கவலைப்பட்டேன்டா தங்கம். ஆமாடா, தாத்தா ஒன்னதான் நினைச்சேன். என்ன இது தாத்தா சொல்றதெல்லாம் புரியுதா செல்லத்துக்கு? அப்படிதான் போல. சிரிக்கிறீங்க <laughs> சிரிக்கிறீங்க சிரிக்கிறீங்க சிரிக்கிறீங்க. அடடடடா அடடடடா.
பேரனை பத்தி சிரிப்பு வந்துருச்சு போல.
பேசாம வாய மூடிட்டு நில்லு, கடுப்பாயிருவேன். சமந்தி, பேரன் கூட நல்லா விளாண்டிடலாம். நல்லா விளையாடுவோம் சமந்தி. நம்ம பேசி சிரிச்சோன்னா நம்மளை குரு குரு குருன்னு பார்த்துட்டே இருப்பான், அழகா சிரிப்பான், அழகா விளையாடுவான் சமந்தி. நீங்க நல்லா விளையாண்டீங்களா?
அட ராத்திரிக்கும் காலையிலக்கு என்ன வேலை எங்களுக்கு? விளாடுறது தானே வேலை. நாங்கள் வாட்டுக்கு அழகா பேசி சிரித்து விளையாடிட்டு இருப்போம் சம்மந்தி. இந்த மாதிரி பேரனை விட்டுட்டு இப்படி போகணும்னு நினைக்கிறது நல்லாவா இருக்கு? இவனை நம்ம தூக்கி வச்சுட்டு பொழுதன்னைக்கு உட்காந்துருந்தா நேரம் போகிறதே தெரியாது. நமக்கு நோய் நோக்காடு இருந்தால் கூட அது இருக்குதான்னு கூட தெரியாது. இதுக கூட விளையாடுறது, இதுக பண்ணுற சேட்டைக, நீங்கள் அதெல்லாம் நினச்சி பார்க்காம அங்கே போகிறேன் இங்கே போகிறேங்கிறது நல்லாவா இருக்கு சொல்லுங்க?
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இல்லைன்னு சொல்லல, வாஸ்தவம்தான். பிள்ளைகளோட இருக்கிறது பரவாயில்லதான். நான் தான் கொஞ்சம் யோசிக்காம சோனியை பிடிச்சி திட்டி புட்டேன். என்ன நான் நினைச்சேன்னா, சரஸ்வதி இடுப்பை வலிக்குது காலை வலிக்குதுன்னு அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கும். பொழுதன்னைக்கு பிள்ளைய வச்சுட்டு இருந்தா ரொம்ப முடியாம வந்துருச்சுன்னா என்னடா பண்றதுன்னு தான் நான் யோசிச்சேன். அது இந்த கிறுக்கிக்கு புரியல. இவ நல்லதுக்கு யோசிச்சு நான் சொன்னது. ஆனா இவ புரியாம இவ என்னமோ நான் மருமகளை வன்மமா பாக்குற மாதிரியும் கோவமா பாக்குற மாதிரியும் இவ மருமகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் இப்ப என்ன இதாக்கி விட்டா. நான் இவ நல்லதுக்கு தான் நான் சொன்னேன், எம்மா வேண்டாமா, நீ இவ ஒன்றும் பார்க்க மாட்டா வைக்க மாட்டான்னு நான் நினைச்சது. கடைசியில இப்படி வந்து அப்படி முடியும்னு எனக்கு தெரியாம போச்சு. இவங்க உடனே நீ வீட்டுல இருக்காத, வீட்டை விட்டு கிளம்பு போயிருங்கிறாங்க.
பாத்தியல தம்பி எப்படி பேசுறாருன்னு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது இவருக்கு.
அப்புறம் தான் யோசிச்சேன், ஒரு குழந்தைய பாக்குறது நம்ம வீட்டுல உள்ள பெரியவங்களுக்கு இதை விட வேற வேலை என்ன? அதை விட வேற வேலை நமக்கு என்ன? பார்த்துட்டு நம்ம உட்காந்துருந்தா சின்ன சிறுசுக்க படிக்குங்க, வேலைக்கு போகுங்க, அது இப்போ இருக்க காலகட்டத்துக்கு வருமானம் தேவைதான் அப்படின்னு கொஞ்சம் அப்பப்போ போற வரல யோசிச்சேன். இப்பதான் தெரியுது.
என்ன வீட்டுக்கு வரியலாம் இருக்கு பயலே, இன்னும் ஏன்டா அழுதுகிட்டு இருக்க லூசு பைய மாதிரி? அழுகைய முதல்ல நிறுத்துறா.
ஏம்மா அப்பா வீட்டுக்கு வாராருன்னு முதல்ல கேளு. ஏய் என்னடா நான் சின்ன பிள்ளையா?
சின்ன பிள்ளை மாதிரி சின்ன பிள்ளை தனமா அழுதுகிட்டு இருக்க. அப்பா வாராரா கேளு, அப்பா வாராரா கேளுன்னு. வராம நான் எங்க போக போறேன்? வாரேன் வாரேன், அழுகாத தயவு செஞ்சு. அழுகிற பார்த்தாலே எனக்கு கோவமா வருது.
எங்க நெசத்துக்கும் இப்போ நீங்கள் வாரேன்னா சொன்னீங்க, எங்க நெசமாவே என் கூட வாரியலா? எங்க கூட வாரியலாங்க சொல்லுங்க.
நான் வீட்டுக்கு வர்றது உறுதி. ஆனா இத்தனை வருஷமா வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்னை வீட்டை விட்டு போ, நீ இல்லாதனா வீடு நல்லா இருக்குன்னு சொன்ன பத்தியா, அதை மட்டும் நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். அதை ஞாபகம் வச்சுக்கோ.
என்னங்க இது, திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து வர்றீங்க? நான் தான் தெரியாம சொல்லிட்டே வச்சுட்டே ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்குறேன். திருப்பி திருப்பி முதல்ல இருந்து முதல்ல இருந்து வந்தா என்ன அர்த்தம்? அப்பா
மா அஞ்சு,
எங்கப்பா போனீங்க? எதுக்குப்பா போனீங்க?
மா நல்லா இருக்கியம்மா? அப்பா போனாலும் மத்தவங்க யாருமே நினைவுக்கு வரலம்மா. ரெண்டு பிள்ளைய கூட நம்ம நினைவுக்கு வரல. என் பொம்பளை பிள்ளைய விட்டுட்டு போறோமே அப்படிங்கிற ஒரு நினைப்பு தாம்மா ரொம்ப இருந்துச்சு. அஞ்சு, உன் வீட்டுக்கார கூட பார்த்தேன். உன் வீட்டுக்கார பார்த்தோன்னு என்னால அழுக தாங்கவே முடியல. ஆனா இந்த மாதிரி நான் வீட்டை விட்டு தான் வெளில வந்திருக்கேன் மாப்பிள்ள, நான் சொல்லல அவர்கிட்ட. ஆனா ஏமா அஞ்சு, எப்படிமா இருக்க? அப்பா இங்க வந்தது யார் சொன்னது?
வேற யாரு, இந்த நிக்கிறாங்களே அவகதான். பா இவ வீட்டுக்கு ஏன்ப்பா வந்தீங்க நீங்க? எந்திரிங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். அங்கே போகலாம், இல்லைன்னா என்னோட வீட்டுக்கு வாங்க. பா இங்கே பாருங்கப்பா, இங்கே எல்லாருமே எனக்கு வந்து எதிரிங்கதாப்பா. என்னை யாருக்குமே பிடிக்கலப்பா, உங்களை தவிர. அம்மாக்கு கூட பிடிக்கலன்னா பார்த்துக்கோங்களேன். உங்களை தவிர இங்கே யாருக்குமே என்னை பிடிக்கல, யாரையுமே எனக்கும் பிடிக்கலப்பா. நீங்கள் மட்டும்தான்ப்பா எனக்கு. பா வாங்கப்பா, நம்ம எந்திரிச்சு வீட்டுக்கு போகலாம் வாங்க.
அஞ்சு என்னம்மா பேசுற? ஏன் எதுக்கு யாரையும் பிடிக்கலங்கிற? ஏன் என்னாச்சு? யார் என்ன பண்ணா உன்ன? அப்பா இல்லாத நேரத்துல யாரும் உன்கிட்ட சண்டை போட்டாங்களா? யாரும் உன்னை எதுவும் பேசுனாங்களா? சொல்லுமா, யாரும் உன்கிட்ட சண்டை போட்டாங்களா? இல்ல யாரும் உன்னை எதுவும் பேசுனாங்களாமா? சொல்லு, என்ன நடந்துச்சு?
அப்பா அதை பற்றிலாம் பேசுறதுக்கு இங்கே முடியாதுப்பா. நீங்கள் வாங்க, என்னோட வீட்டுக்கு வாங்க, அங்கே போகலாம். அங்கே போய் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். ஏன்ப்பா நீங்கள் வீட்டை விட்டு போகணும்? எதுக்குப்பா நீங்கள் வீட்டை விட்டு போகணும்? நானா இல்லையா சொல்லுங்க, நான் ஏன்ப்பா இருக்கேன்? நீங்கள் தான்ப்பா எனக்கு முக்கியம்.
அஞ்சு என்ன என்ன வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், வாழ் வாழ் வாழ்னு கத்துற.
நான் வந்து உன்கிட்ட பேச கிடையாது சரியா? உன்னோட வேலையை நீ பாரு. அப்பா கிட்ட தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இடையில எதுக்கு நீ பேசுற? உன்கிட்ட நான் எதுவும் பேசல, போ.